வணக்கம் உறவுகளே, நமக்கு ஒரு அருமையான கட்டா மீன் தான் கொழி வருது. நாம் இப்போ படுக்காஞ்சம்பு மீனை தான் உயிரிதை பயன்படுத்தினோம். பாருங்க உறவுகளே, அருமையாக கொழி ஓடிட்டுருக்கு. நாம் மெதுவாக மெதுவாக இழுத்து மேலே ஏற்றிடலாம். பாருங்க உறவுகளே, வேறு யாரும் இல்லை, தனியாக தான் நான் இழுத்துட்ருக்கேன். அதனால் ஒரு கை கொண்டு காணொளி சரியாக பதிவு பண்ண முடியலை. உறவுகளே, அருமையான கட்டா மீன் நாம் பிடிச்சிட்டோம். கல்லுக்கு மேலே தான் இருக்குது. நான் இனி காணொலியை நிறுத்திட்டு தான் போய் மீனை எடுக்கணும். பாருங்க உறவுகளே, அலையை அடித்து கல்லுக்கு மேலே கொண்டு வச்சிருச்சு. ஓகே, இனி அது தப்பிக்க வாய்ப்பில்லை உறவுகளே. நாம் இனி அதை விட்டு விட்டுட்டு நாம் போய் மீனை எடுக்கலாம். அருமையான பெரிய கட்டா மீன் உறவுகளை பாருங்கள். நாம் கல்லுக்குள்ளே போயிடுச்சு, நம்ம தூக்கி எடுத்துடலாம். வாவ், செம சூப்பர் கட்டா மீன், பெரிய கட்டா மீன் பாருங்கள் உறவுகளே, நாம் தூக்கி எடுத்துட்டோம். அருமையான கட்டா மீன் உறவுகளே, ரொம்ப பெருசும் கூட. சூப்பர். இப்போ தான் பிடிச்சோம் உறவுகளே பாருங்கள். ஒரு கையிலே பிடிச்சி மீனை ஓட விட்டு காணொலியும் பதிவு பண்ணி எப்படியோ தூக்கிட்டோம். அது ரொம்ப ஒழுங்கி வச்சுருந்தனால கழியாமல் நமக்கு கிடச்சிருக்கு. கிடைக்கணும்னு விதி இருந்திருக்கு. அதனால் ஓகே உறவுகளே, நாம் அருமையாக கட்டா மீனை பிடிச்சிட்டோம். பாருங்க உறவுகளே, நாம் இப்போ பிடிச்ச கட்டா மீன் இது. நாம் படுக்காஞ்சம்ப உயிரிரை பயன்படுத்தி தான் நாம் இந்த கட்டா மீன் பிடிச்சோம். ஓகே உறவுகளே, பாய்.